வணக்கம், என்னோட பேர் வந்து பாண்டித்துரை. நான் வந்து உங்களுடைய JKinfotech உடைய முகநூல், டிக்டாக்லாம் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு முதல்ல JKinfotech எப்படி அறிமுகம் ஆச்சுன்னா, நீங்கள் வந்து இந்த காலையில் வந்து ப்ரெட்டு பிஸ்கட்டை வந்து இலவசமாக கொடுப்பீங்க. அது எனக்கு ஒரு ஈர்ப்பாக இருந்துச்சு. ஏன்னா அது காலையில் போகக்கூடிய ஒரு உழைப்பாளர்களுக்கு வந்து ஒரு தேநீரில் நினச்சி சாப்பிடக்கூடிய ஒரு காலை உணவாக எனக்கு தெரிஞ்சிச்சு. ஒரு பரபரப்பான சூழ்நிலை நிறைய பேர் காலை உணவு வந்து தவிர்த்துருவாங்க இங்கே சிங்கப்பூரில்.
கண்டிப்பா.
அப்படி தான் நான் JKinfotech பக்கத்தை நான் பின்தொடர்ந்தேன். இன்னைக்கு காலையில் தான் வந்து இந்த புத்தகம் சார்ந்த ஒரு அறிவிப்பை பார்த்தேன். புத்தகங்கள் படித்தா மடிக்கணினியை வந்து இலவசமாக கொடுக்குறதா சொல்லியிருந்தீங்க. அது ரொம்ப ஒரு ஆர்வத்தை தூண்டுச்சு. அதனால தான் உங்களை சந்திக்க வந்தேன். முதல்ல உங்களை பற்றி சொல்லுங்கள். JKinfotech, உங்கள் பேர் என்ன, யார் நீங்கள்?
ஓகே, வணக்கம் நண்பரே. என்னோட நேம் வந்து கார்த்திகேயன். என்னோட சொந்த ஊர் பனங்குளம் அப்படிங்கிற ஊர், தஞ்சாவூர் மாவட்டத்தின் கடைகோடி கிராமம். ஸோ அங்கேருந்து நான் இங்கே வந்து ஒரு தொழிலாளியாக வந்து அதுக்கப்புறமா என்னோட ஹார்ட் ஒர்க்னாலையும் இந்த மாதிரி நல்ல நல்ல புத்தகங்கள் படித்து என்னோட சிந்தனையை வளர்த்துக்கிட்டதுனாலையும் நான் வந்து இப்போ இங்கே ஒரு முதலாளியா JKinfotech அப்படிங்கிற ஒரு கம்பெனியை வந்து நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
பொதுவாக வந்து தன்னுடைய கடையை வந்து விளம்பரப்படுத்தணும் அப்படின்னா, என்னுடைய கடையை பற்றின விவரங்களை முகநூலில் பகிருங்க, டிக்டாக்ல பகிருங்க, நண்பர்களுக்கு பகிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாக ஒரு வாடிக்கையாளரை தேர்ந்தெடுத்து பரிசாக கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து அதெல்லாம் தவிர்த்து ஒரு புத்தகத்தை பரிந்துரை பண்ணியிருக்கீங்க. புத்தகத்தை படித்தா ஒரு மடிக்கணினி இலவசம்னு சொல்லிட்டு ஏன் இதை வந்து நீங்கள் தேர்வு பண்ணீங்க?
இப்போ நான் என்னோட பிஸ்னஸ் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஆரம்பிச்சு நான் வந்து பி டு பி அப்படின்னு சொல்லுவாங்க, பிஸ்னஸ் டு பிஸ்னஸ், நிறையா டீலருக்கு வெவ்வேறு கண்ட்ரிக்கு தான் சேல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ரீட்டைல் சேல்ஸ்குள்ளே நான் வரும்போது நிறைய பேரை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ இப்போ லாஸ்ட் ஒரு ஒன் ஒன் இயராக மட்டும் நிறைய நம்ம தமிழ்நாட்டிலேருந்து வந்து இங்கே வேலை பார்க்குற தொழிலாளர்கள் வந்து நம்ம கடைக்கு வரும்போது அவங்க கிட்ட பேசும்போதும் பண்ணும்போதும் அவங்களோட வாழ்வாதாரம் ரொம்ப கீழ் லெவல்ல இருக்கு அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவங்க கூட பேசும்போது அவங்களுக்கான சிந்தனைகள் வந்து கொஞ்சம் பிராடா இல்லை, கொஞ்சம் தெளிவா இல்லை. பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட வர்றாங்க, பட் அந்த பணத்தை சம்பாரிச்சு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்படிங்கும்போது நம்ம இந்த மாதிரி புத்தகங்கள், நல்ல புத்தகங்கள் படித்தா கண்டிப்பா நம்ம அது வந்து எல்லாருக்குமே தெரியும். பெரிய பெரிய அனில் அம்பானியா இருக்கட்டும், இல்ல எலன் மஸ்கா இருக்கட்டும், இன்னமும் அவங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு புக் ரீடிங்கிறத வச்சிருப்பாங்க. அது மாதிரி ஒரு புக்கை படிச்சா அவர் வந்து கன் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கர் என்ன ஒரு வேலை பார்த்திருந்தாலும் இந்த புத்தகம் படிக்கும்போது அவரோட சிந்தனை மாறும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா என்னோட சிந்தனைலாம் அப்படிதான் தொழிலாளிலேருந்து முதலாளியா வந்துச்சு. அப்படிங்கும்போது எனக்கு நடந்துச்சு, ஏன் அவங்களுக்கு நடக்காது அப்படின்னு நான் சொ திங்க் திங்க் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு புக்கை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவோம். அதுவும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னா ஒரு புது வருஷத்துக்கு எல்லாருமே மனிதர்களாக பிறந்த எல்லாருமே அடுத்த வருஷம் வருது, புதுசாக ஏதாவது பண்ணணும் அப்படின்னு யோசிப்போம். அப்படி யோசிக்கும் போது அந்த சிந்தனையோட சேர்ந்து இந்த சிந்தனையை அவங்களை ஏதாவது ஒரு அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகுங்கிற ஒரு சின்ன ஆசை.
பொதுவாக புத்தகங்கள் நான் வந்து எல்லாருக்கெல்லாம் இருக்கக்கூடியது வந்து ஒரு துணுக்க படிக்கணும் அல்லது ஒரு வார மலர் வார மலர் ஆனந்தவிகடன் மாதிரி படிக்கணும்னு சொல்லுவாங்க, நினைப்பாங்க. கதை படிக்கிறதா தான் இருக்கும். அதுதான் வந்து அவங்களுக்கு ரொம்ப எளிமையாக ஆர்வமாக இருக்கும். ஆனால் நீங்கள் எடுத்து வச்சிருக்க புத்தகங்கள்லாம் பார்த்தா பணம் சார் உளவியல், அவங்களுடைய சின்ன சிறு பழக்க வழக்கங்கள், அதிசயங்களை நிகழ்த்தும் அதிகாலைன்னு வச்சிருக்கீங்க, பணக்கார தந்தை ரிச் டாட்டுடைய புத்தகம் இருக்குது, பாபிலோனின் மிகப்பெரிய பணக்காரன், இந்த மாதிரி புத்தகங்களை வந்து ஏன் தேர்வு பண்ணீங்க? அதற்கான காரணம்?
அதற்கான முதல் காரணம் வந்து இங்கே சிங்கப்பூர்ல இந்த மைக்ரன்ஸ் ஒர்க்கர்ஸ் எல்லாமே அவங்களோட சம்பளம் சிறுசு. ஆனா இந்தியாவோட இந்தியாவில் தமிழ்நாட்டில் சம்பாதிக்கிறத விட அதிகமான பணம். ஆனா அந்த பணத்தை அவங்க ஒழுங்கா சேமிக்கிறதோ பணத்தை வச்சு பணத்தை பெருக்கிறதோ தெரியல. அவங்களுக்கு எது முதலீடு எது கடன்கிறதே தெரியல. இப்ப இந்த ரிச் டாட் போர் டாட் புக்கெல்லாம் நீங்க இது இங்கிலீஷ்ல தான் இருக்கும், இது ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம தமிழ்ல வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா இதை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும் ஒரு வீட்டை வாங்குறது வந்து கடனா முதலீடா அப்படிங்கிறது தெரியும். அது மாதிரி எல்லாமே நம்ம ஒரு முதலீடுன்னு நம்ம பண்ணுவோம். நம்ம நம்ம நண்பர்கள் இப்ப இங்க வேலையில பாக்குறவங்க முதலீடுன்னு ஒண்ணு பண்றாங்க, பட் அது வந்து அவங்க கடன் அப்படிங்கிற மாதிரி. ஒரு முதலீடுன்னா அந்த முதலீடை வச்சு அதுல இருந்து நமக்கு எவரி மந்த் பணம் கிடைக்கணும், அதுக்கு பேர் தான் முதலீடு அப்படிங்கிற மாதிரி நிறைய இருக்கு.
அடுத்த அடுத்த ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்கு இந்த திட்டத்தை நீங்க முன் வச்சிருக்கீங்க. இப்ப நிறைய பேர் வந்து இந்த புத்தகங்களை படிக்கலாம். ஆனா அந்த புத்தகங்களை வந்து எப்படி அவங்க படிச்சு அந்த மடிக்கணினியை பெரியது, அதை இன்னும் கொஞ்சம் ஒரு விளக்கமா சொல்லுங்களேன்.
அந்த மடிக்கணினி ஃப்ரீ அப்படிங்கிறது எதுக்கு அப்படின்னு சொன்னா, புதுசா புத்தகம் படிக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து அதுல ஆர்வம் வராது. ஏன்னா அவங்களோட எண்ணங்கள் கொஞ்சம் கீழ் நோக்கி இருந்ததுனால ஒரு மடிக்கணினி ஃப்ரீ அப்படிங்கிறது மாதிரி நான் சொல்லியிருந்தேன். நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னா, அவங்க வந்து புத்தகத்தை ஒரே நாள்ல படிச்சாலும் சரி, முப்பது நாள் படிச்சாலும் சரி, ஒரு இந்த புத்தகத்தை படிச்சுட்டு என் கூட ஒரு சின்ன கலந்துரையாடல், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கலந்துரையாடல் பண்ணும்போது அவங்க எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிட்டாங்க, அவங்க எந்த மனநிலையில இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அடுத்த ஸ்டெப்ஸை நான் சொல்லிக் கொடுக்கறதுக்காக தான் அந்த மடிக்கணினியை ஃப்ரீயா கொடுக்க போறேன். மடிக்கணினியை யார் வேணாலும் ஃப்ரீயா வாங்கிட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம கூட அவங்க வாங்கலாம். இந்த ஒரு புத்தகத்தை படிக்கிறாங்க, என் கூட கலந்துரையாடல் பண்ணும்போது ஒரு அஞ்சு நிமிஷம் என்னால அவங்கள புரிஞ்சுக்க முடியும். புரிஞ்சுக்கிட்டு ஒரு மடிக்கணினியை கொடுத்து அந்த மடிக்கணினி மூலியமா அவங்க வாழ்க்கைய மாத்துறதுக்கு என்னால முடிஞ்ச ஹெல்ப்பை பண்றதுக்காக தான் அந்த மடிக்கணினி ஃப்ரீ.
இங்க இருக்கக்கூடிய புத்தகங்கள்ல எந்த புத்தகத்தை நீங்க முழுமையா வாசிச்சிருக்கீங்க?
நான் இந்த பணக்கார தந்தை வாசிச்சுட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் எல்லாரும் அரவிந்த் சாமி சொன்னதெல்லாம் படிக்கும்போது நம்மளும் அதே இதை சொன்ன உடனே இந்த புக்ஸையும் படிச்சு முடிச்சிட்டேன். ஸோ திருப்பி இந்த புக்ஸ் எல்லாமே ஏன் படிக்க வச்சா, மெயினா என்னோட குழந்தைங்களுக்கு புக்ஸ் வாங்கி கொடுக்கும்போது சரி நம்ம நண்பர்களுக்கு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு நினைச்சேன். ஸோ இந்த புக்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ண போறேன். கண்டிப்பா எல்லாத்தையுமே படிச்சு முடிச்சிருவேன். இப்போ இது ரெண்டும் நான் படிச்சிருக்கேன்.
ஆம், இந்த புத்தகங்கள் படிச்சு இப்ப மடிக்கணினி வாங்கும் பொழுது இப்ப ஆர்வமா நிறைய பணியாளர் இங்க வரலாம். ஆஹ் ஒரு எண்ணிக்கை எதுவும் இருக்குதா, இத்தனை மடிக்கணி தான் கொடுக்கணும் அப்படிங்கிறது?
இல்லை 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 அது மாதிரி எதுவும் நான் இப்போ இது வரைக்கும் நம்ம எண்ணிக்கை வச்சில்ல. ஏன் வச்சில்ல அப்படின்னா, எனக்கு தெரியும் நண்பர்களுக்கு இதுக்கு முன்னாடி நான் கிளாஸ் எடுத்திருக்கேன், அவங்களுக்கு அந்த ரொம்ப கம்மியான பேர் தான் வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா போட்டு ஒரு ஒன் வீக் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். நாலுல இருந்து ஐந்து நண்பர்கள் தான் வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம எந்த எண்ணிக்கையும் வச்சுக்கல, நிறைய நண்பர்கள் படிக்கணும். என்னோட லைஃப்ல ஒரு ஒரு லட்சம் தொழில் முனைவோரையாவது உருவாக்கணும். அதாவது கீழ் நிலைமையில உள்ளவங்களை ஒரு லட்சம் பேரையாவது நான் இறப்பதற்கு முன் அப்படின்னு நினைச்சு வச்சிருக்கேன். என்னால முடிஞ்சதை நான் அடுத்த ஸ்டெப் பண்ணிக்கிட்டே இருப்பேன்.
உலகம் வந்து இப்போ வந்து நம்ம ஒரு கைக்குள்ள சுருங்கிருச்சு, ஒரு கைபேசிக்குள்ள சுருங்கிருச்சு. இப்படியான ஒரு சூழல்ல வந்து மடிக்கணினிக்கான தேவை இன்னும் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஏன் மடிக்கணினிங்கிறது வந்து இப்போ மொபைலுங்கும் போது நம்மளை வந்து ஈஸியா டைவர்ட் பண்ணிடும். நம்ம ஏதோ பண்ணிக்கிட்டு இருப்போம், ஒரு வாட்ஸ்அப் மூலியமாவோ முகநூல் மூலியமாவோ ஏதோ ஒரு நோட்டிபிகேஷன் வந்துச்சு அப்படின்னா டக்குன்னு போய் நம்மளை அதை கிளிக் பண்ணி நம்மளை டைவர்ட் பண்ணிடும். நம்ம ஒரு இதுல ஃபுல்லா கான்சென்ட்ரேட் பண்ண முடியாது. மடிக்கணினி அப்படிங்கும்போது அந்த நோட்டிபிகேஷன் இருக்காது. நம்ம எது ரிலேட்டடா பாக்குறோமோ அது ரிலேட்டடா ஆழ்ந்து சிந்திச்சு அதை ஒரு one one hour two hour use பண்ண முடியும். என்னை பொறுத்தளவு மொபைலில் அது மாதிரி ஒன் ஹவர் கான்சென்ட்ரேட் பண்ணி நம்மளோட வாழ்க்கை சம்மந்தமாக படிக்கும் போதோ இல்லை வேற ஏதாவது பண்ணும் போதோ பண்ண முடியும்னா என்னால் கண்டிப்பாக முடியாதுங்கிறத சொல்லுவேன். ஸோ மடிக்கணினிங்கிறது கண்டிப்பாக தேவை.
ஆம், இங்கே சிங்கப்பூர்ல வந்து நான் பிரதானமாக பார்த்தது வந்து கைபேசிகளுக்கு தான் வந்து நிறைய விற்பனைக்கான ஒரு குறைந்தபட்ச விலையில இருக்கக்கூடிய விளம்பரங்களை நிறையா பார்த்துருக்கேன். ஆனால் முதல் முறையாக வந்து நான் ஜேகே இன்ஃபோடெக்கில் தான் வந்து மடிக்கணினிக்கு வந்து நிறைய விற்பனை விலை குறைப்பெல்லாம் நான் பார்க்குறேன். வாரந்தோறும் ஏதோ ஒரு விலை குறைப்பு இருக்குது. கடந்த வாரம் கூட தொண்ணூத்தொன்பது வெள்ளிக்கெல்லாம் நான் பார்த்தேன். இந்த இப்போ எப்படி இருக்குது இந்த விற்பனை வாய்ப்பு? நிறைய வாங்குறாங்களா மடிக்கணினிகளை?
கண்டிப்பா கண்டிப்பா. ஏன்னா எல்லாருக்கும் மடிக்கணினி ரொம்ப மு முக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால மடிக்கணினியான பிஸ்னஸ் வந்து நல்லபடியாக தான் போய்கிட்டு இருக்கு. நம்ம அதர் கண்ட்ரீஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணுறதுனால நம்மளால குறைவான விலையில குறைவான மார்ஜின்ல, ஏன்னா அவங்களாம் ரொம்ப கம்மியாக சம்பாதிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காண்டி நம்ம பி டு பி பிஸ்னஸ் பெரிய லெவலில் பண்ணுறதுனால அது ஒரு நமக்கு மெயின் பிஸ்னஸாகவும் இதை நம்ம சைடு பிஸ்னஸாகவும் பண்ணுறதுனால நம்மளால குறைந்த அளவு லாபத்தில் கொடுக்க முடியுது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டை வந்து ஒரு புத்தகத்தை வாசிப்பின் மூலமா வரவேற்கிறீங்க. அது ரொம்பவும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு செய்தி எனக்கு பட்டது. ஆம், இந்த புத்தக வாசிப்பை வந்து தொடர்ந்து எடுத்துட்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு ஜேகே இன்ஃபோடெக்கு இருக்கா? ஒரு ஒரு சிறிய ஒரு நூலகத்தை ஒரு இங்கே வந்து உருவாக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குதா? மேற்கொண்டும் இங்கே சிங்கப்பூர்ல நிறைய எழுத்தாளர் இருக்காங்க. அவர்களெல்லாம் இங்கே வர வைத்து இந்த புத்தக வாசிப்பை வந்து எதுவும் ஒரு மாதம் ஒரு முறை ஒரு கலந்துரையாடல் மாதிரி முன்னெடுக்கும் அந்த மாதிரியான ஒரு எண்ணங்கள்லாம் எதுவும் இருக்கா?
இது வரைக்கும் இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களை மாதிரி நண்பர்கள் நிறைய பேர் வந்தீங்க, பேச முடியுது, எனக்கு ஒரு வட்டம் உருவாகுது அப்படின்னா கண்டிப்பா நம்ம தமிழ் சமூகத்தை சிங்கப்பூர்ல நம்ம என்ன நினைச்சாலும் தமிழ்ல தமிழ் சமூகத்தை உருவாக்கி நம்ம தமிழை அழிய விடாம அடுத்த லெவலுக்கு கொண்டு போறது நம்ம ஒவ்வொருத்தவங்க கையில இருக்கு. அது மாதிரி ஒரு வாய்ப்பு கிடைச்சா கண்டிப்பா நம்ம நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு ஜேகே இன்ஃபோடெக் ஓனரா நான் வந்து ரெடியா என்னால முடிஞ்ச சப்போர்ட்டை பண்ண முடியும்.
ஆம், இப்போ வந்து தொழிலாளராக இருந்து நீங்கள் இன்னைக்கு ஒரு முதலாளியாக இருக்கீங்க. இப்போ நிறைய உங்களிடம் வந்து வாங்கக்கூடிய நண்பர்கள் வந்து அவங்களுக்கு வந்து தொழில் சார்ந்த ஒரு ஆசைகள்லாம் இருக்கும். அந்த மாதிரியான எண்ணங்களை வெளிப்படுத்துறாங்களா? அதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான ஆலோசனை நீங்கள் கொடுக்குறீங்க?
ரொம்ப குறைவான நண்பர்கள் வெளிப்படுத்துறாங்க. அந்த எண்ணிக்கையை அதிகரிக்க தான் நான் இப்போ முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ரொம்ப கம்மியான நண்பர்கள் வந்து அதை பத்தி கேட்குறாங்க. என்னோட ஃபுல் இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையுமே அவங்க கிட்ட ஷேர் பண்றேன். ஸோ இன்னும் நிறைய பேர் வரணும் அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். கண்டிப்பாக நிறைய பேர் வருவாங்க. இப்போதான் நம்ம ஆரம்பிச்சிருக்கோம், ஆறு மாதம் ஆகுது. இன்னும் அடுத்தடுத்து இன்னும் ரொம்ப அதிகமான முயற்சிகள் எடுக்கும்போது கண்டிப்பாக நிறைய பேர்கள் வருவா வருவாங்க. அவங்களுக்கான அறிவுரைகளை, எனக்கு தெரிஞ்ச அறிவுரைகளை முழுவதுமாக சொல்லி நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு நான் மு முயற்சி பண்ணுவேன்.
இப்போ இங்கே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ஒரு பத்து பதினைந்து புத்தகங்கள்ல எந்த புத்தகத்தை அதிகம் வாசிக்கிறதுக்கு தேர்வு பண்ணி கேட்டிருக்காங்க உங்ககிட்ட?
இந்த இந்த மா இந்த புத்தகங்கள் தான் எல்லாரும் கேட்குறாங்க. அதனால இந்த புத்தகங்கள் நிறையாவும் வாங்குறதுக்கு நான் இப்போ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பணம்
முடிஞ்சா நண்பர்கள் நிறைய பேர் வந்தீங்க அப்படின்னா ஒரு நூலகமாகவே ஒரு ரூமை உருவாக்குறதுக்கு நம்ம கடையிலேயே ஒரு இடம் இருக்கு, ஒரு பெரிய ரூம் மாதிரி இருக்கு. அதையே உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி நல்லபடியாக படிக்க வைக்கிறதுக்கும் இடமும் இருக்கு, வசதி இருக்கு. நீங்க வரணும்.
பணம் சார் உளவியலை வந்து ஏன் அதிகமாக தேடுறாங்க, காரணம் என்ன?
அது நம்ம மொபைல்ல மா அந்த அரவிந்த் சாமியோட ஒருத்தர் மீட்டிங் பண்ணும்போது நேர்காணல் எடுக்கும்போது அவர் ரெக்கமெண்ட் பண்ணாரு. அது ரொம்ப வைரலானதுனால இது எடுக்கிறாங்க. ஒவ்வொரு புத்தகமே வந்து இதை பாக்குறாங்க. பட் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அவங்க எல்லா புத்தகமுமே எடுக்கிறாங்க. இது அவங்க எல்லாரும் பண்றதுக்கு ரீ ரீசன் வந்து அந்த ஒரு பேட்டியில அரவிந்த் சாமி சொல்லி ரொம்ப வைரலான ஒரே ரீசன் தான்.
உங்களுடைய கடை பணியாளர்கள் இந்த புத்தகங்கள்லாம் வாசிக்கிறாங்களா?
வாசிக்க நான் சொல்லியிருக்கேன். ஸோ அவங்களுக்கும் கடைப்பணியாளர்களுக்கும் சொல்லி இதை வாசிக்க சொல்லியிருக்கேன். அவங்களுக்கு வாசிக்க தான் அவங்களுக்கும் ப்ரொமோஷன் இருக்கு, சேலரி இன்க்ரிமெண்ட் இருக்கு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன்.
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது. இப்போ ப்ரொமோஷன் அவங்களுக்கும் வந்து அதன் மூலமா வந்து ஒரு ஒரு தொகையை நீங்க கொடுக்கறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான செய்தியா இருக்கு. இறுதியா வந்து சிங்கப்பூர்ல இருக்கக்கூடிய பணியாளருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டை வரவேற்கும் முகமாக நீங்க சொல்லக்கூடிய செய்தி என்ன?
நான் சொல்லக்கூடிய செய்தி என்னன்னா, நீங்க எந்த நிலைமையில இருந்து சிங்கப்பூர் வந்திருந்தாலும் உங்களோட நிலைமைய மாத்திக்க உங்களால முடியும். அது ரிலேட்டடா நீங்க எவரிடே ஒரு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் உங்களுக்கு எவ்வளவு நேரம் எப்படி நீங்க திங்க் பண்றதுக்கான டைம் கிடைக்குதோ அது ரிலேட்டடா நீங்க திங்க் பண்ணி நான் இதுவா மாறணும் அப்படின்னு நீங்க திங்க் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா அது மாதிரி மாற முடியும். அதுக்கான வழிகள் நிறைய. யூனிவர்ஸ் அப்படிங்கிறது உலக யூனிவர்ஸ்ன்னு உங்களுக்கு தெரியும். நம்ம கேட்க கேட்க கண்டிப்பா கொடுக்கும். ஸோ நம்ம நம்மளோட பால் பார்வையை நேரா வச்சு நம்ம என்ன திங்க் பண்றோமோ அது உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இப்படி இருக்கோம், நம்மளால முடியாதுன்னு நீங்க நினைக்காதீங்க. இப்ப நான் இருக்கேன், என்னை வந்து நீங்க கேட்கலாம், இந்த வீடியோ பார்த்துருக்கலாம், இதுல இருந்தா போனா கிடைக்குமான்னு. அது நீங்க நீ நினைக்கணும். நான் வந்து இது மாதிரி எனக்கு ஒரு வீடியோ வரணும்னு நினைச்சாதான் இந்த வீடியோவை உங்களால பார்க்க முடியும். அது மாதிரி நீங்க திங்க் பண்ணுங்க. இது மாதிரி ஒரு வீடியோ பாக்குறீங்களா, நேரா போய் அவங்க கிட்ட ஹெல்ப் கேளுங்க, தயங்காதீங்க. நீங்க யார்கிட்டையும் கடன் கேட்கறதோ மற்ற விஷயங்கள் பண்றதுதான் தவறு. ஒரு நான் வாழ்க்கையில முன்னேறணும், எனக்கு ஐடியா கொடுங்க அப்படின்னு கேட்கறது இந்த உலகத்துல எந்த மனிதன்ட்ட கேட்டாலும் என்னை பொறுத்தளவு ஒரு தவறு இல்லை. உங்களை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போவாங்க.
நன்றி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. Thank you.